சுரேஷ் ஐயா அவர்கள், மாநில செயலாளர் அவர்களும் இங்கு வந்திருக்கின்றார்கள். இன்னும் தோழர்கள் இந்த நிகழ்வில் இங்கு பங்கெடுத்திருக்கின்றார்கள். இந்த
அப்படின்னு சொல்லி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள், ஜனநாயக முற்போக்கு சித்தாந்தங்களை இந்த தேசத்திலே
நான் செய்ய மாட்டேன். என் பதவியே பறி போனாலும், பதவியே இழந்தாலும்.
அல்ல, இன்றைக்கு நாடே போற்றிருக்கும் மத்திய அமைச்சராக இருக்கும்.
மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிக தீவிரமாக மக்களுக்கு மத்தியிலே மக்களுக்கான செயல்பாடுகளை, சதித்திட்டங்கள் எங்கெல்லாம் நடக்கின்றதோ அதனை நாம் முறியடிப்பதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்வது.
தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள்.
இப்போது இந்திய நாட்டிலே நம் மக்களுக்கு அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கிறது. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடாக இருக்குமா அல்லது ஒரே ஒரே மதத்தை நாடி இருக்குமா என்ற கேள்வி நாட்டு மக்கள் மத்தியிலே இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம், மதத்தின் பெயரால் மக்களை பிரித்து சிறுபான்மையினரை புறந்தள்ளி பெரும்பான்மையினர் ஆதிக்கம் செலுத்துகின்ற நிலை இப்பொழுது வட மாநிலங்களிலே உருவாக்கி இருக்கிறது. சமீப காலமாக ஹோலி பண்டிகை நடக்கிறது. இந்த ஹோலி பண்டிகையில வட மாநிலங்களிலே, குறிப்பாக உத்தரப்பிரதேச மாவட்டத்திலே, சாம்பல் மாவட்டத்திலே மசூதிகளை எல்லாம் திரை போட்டு மூடி அந்த பகுதியிலே சென்று ஹோலி கொண்டாடுகிறேன் என்று சொல்லி திட்டமிட்டு மதக்கலவரத்தை உருவாக்குவதற்காக ஒரு கூட்டம் துடித்துக் கொண்டிருக்கிறது. இது வட மாநிலத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நமக்கு ஒரு சாபக்கேடு. இந்துக்கள் என்ற போர்வையிலே கலவரத்தை உருவாக்கி மக்களை பிரிக்கின்ற வேலையை அவர்கள் பார்க்கிறார்கள். இஸ்லாமியர்களை தாக்குவது வாடிக்கையாகிவிட்டது வட மாநிலங்களிலே. திட்டமிட்டு அவர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள். மதத்தின் பெயரால் ஆட்சியை பிடிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஒற்றுமைதான் அதை முறியடிக்க முடியும். அதுதான் முக்கியமான கருத்து. இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்தால்தான் இது போன்ற தீய சக்திகள், பிரிவினைவாத சக்திகள், இந்திய நாட்டை துண்டாட வேண்டும் என்று நினைக்கிற சக்திகள், இவைகளை எல்லாம் முறியடித்து இந்திய நாடு அனைத்து மக்களையும் அரவணைக்கின்ற நாடு என்று எதற்காக நம்முடைய அண்ணல் காந்தியடிகள் அனைத்து சமுதாயங்களையும் ஒருங்கிணைப்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை ஈத்தாரோ அந்த கொள்கையை நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற மனப்பான்மையை மக்கள் இளைஞ சமுதாயத்தின் மத்தியிலே உருவாக்குவதற்கு நாம் பாடுபட வேண்டும். ஏனென்றால் அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கமானது திட்டமிட்டு இந்த நாட்டில் பல மாநிலங்களில் மத கலவரத்தை உருவாக்கி இந்தியா ஒரு இந்துக்கள் நாடு என்ற ஒரு நிலையை அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டிய கடமை பொறுப்பு ஒவ்வொரு இந்தியனுக்கும் உண்டு. அவர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் நாம் ஒருங்கிணைந்து இந்தியாவை காப்போம், மத நல்லிணக்கத்தை காப்போம். அனைத்து சமுதாயமும் அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும், அவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, சீக்கியர்களாக இருந்தாலும், ஜெயின் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும், புத்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருந்தாலும் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்ற மனப்பான்மையோடு நாம் வாழ வேண்டும். அதற்கு கண்டிப்பாக நாம் எந்த விலை கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம் என்று கூறுகிறேன். அது மட்டுமல்ல, இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு இருக்கிறவர்கள் அவர்கள் அனைத்து வளமும் பெறுவார்கள், நலமும் பெறுவார்கள் என்பது குரானிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விழாவிலே மிக சிறப்பாக அதை ஏற்பாடு செய்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பளித்த மரியாதைக்குரிய இனாமுல் ஹசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறிக்கொண்டு, இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி, இந்த ரமலான் மாதத்திலே நாம் நோன்பை கடைபிடிக்க வேண்டும் என்று.